உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நம்மளோட கையில சுக்கிரமேடுன்னு ஒரு இடம் இருக்கு. இந்த இடம் ஒரு ஜவ்வாதோ பர்ஃப்யூமோ இல்லை ரோஸ் வாட்டர் ஸ்ப்ரேயோ இதை அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கையெடுத்து இப்படி ஒரு சாமி கும்பிடுற மாதிரி கையெடுத்து இவங்க ஒரு மெடிடேஷன் மோட்ல
ம். ஒவ்வொரு கிழமைக்குமே வந்து lucky colour இருக்கு.
மண்டே அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா மண்டே வந்து ஒயிட், ஆஃப் ஒயிட் இந்த கலர் ஷேடு யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
சந்திரனோட எனர்ஜியில சம்மந்தப்பட்டது.
ம். நான் நேசிச்ச ஒருத்தர் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருக்கு. இதை சரி பண்ணக்கூடிய டிப்ஸ் ஏதாவது?
ஸோ அந்த பிங்க் கலர் பேப்பர்ல 656 இது ஏஞ்சல் நம்பர்.
ம்.
இந்த நம்பரை எழுதி
ஸோ குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஒரு தீர்வுக்கு இந்த பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா மேம்?
அந்த மாதுளம்பழமோட பிக்சரை வந்து அவங்க தூங்குற ரூம்ல மேற்கு பகுதியில இருக்க வால்ல ஸ்டிக் பண்ணிட்டு டெய்லியும் தூங்க போறதுக்கு முன்னாடி தூங்கி எந்திரிக்கிறப்போ அந்த மாதுளம்பழத்தோட பிக்சர்ஸ் பாக்குறாங்க.
ம். ஓகே. ஒருத்தருக்கு இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா அவருக்கு வந்து பண வரவு அதிகமா இருக்கும் அப்படின்னா என்னென்ன கனவுகள்?
நிறைய மழை வர மாதிரி, பயங்கர மழை வந்து வந்துட்டு இருக்கு, வீட்டுக்கு வெளியே நிறைய மழை வருது அப்படின்னு கனவு காண்றதும் வந்து பண வரவு அவங்களுக்கு நல்லா குறிக்கும்.
ம். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்து முயற்சிகள் எடுக்கும் போது சில தடைகள்லாம் வருதுல்ல. ஸோ அந்த தடைகள் நீக்கி நான் என்னோட வேலையில வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா அதற்கு ஏதாவது டிப்?
அந்த 7 பம்கின் சீட்ஸ் கால்குலேட் பண்ணி 7 பம்கின் சீட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அந்த 7 பம்கின் சீட்ஸை உங்களோட பூஜை அறையிலையோ.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். பல முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெக்கி கிராண்ட் மாஸ்டர் மற்றும் tarot card reader Bhagya Ashok அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நம்மளுடைய சந்தேகங்களுக்கு பதில்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ங்க, நல்லா இருக்கேன்.
ஸோ நிறையா தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
ஸோ ஒவ்வொருதுக்கும் தெளிவான பதில்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. பொதுவாக எல்லாருக்குமே வந்து நம்ம ரொம்ப ஃபேமஸ் ஆகணும். ஸோ ரொம்ப நம்மளோட பேர் வந்து எல்லாருக்குமே தெரியும், அவ்வளோ ஒரு ஃபேமஸ் பாராட்டுகள் கிடைக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஸோ அதற்கு ஏதாவது எளிய பரிகாரம் இல்லை டிப்ஸ் கொடுக்க முடியுமா?
ஓகே, இப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு புகழ் பாராட்டு கிடைக்கிறது, நல்ல ஒரு ப்ராஸ்பாரிட்டியும் உண்டாருது, நல்ல ஒரு வெல்தியான லைஃப் கிடைக்கிறதுக்கு வந்து இந்த ஒரு சின்ன பரிகாரம் யார் வேணாலும் பண்ண முடியும், டெய்லியும் பண்ணலாம்.
ம். ஆ.
நம்மளோட கையில சுக்கிரமேடுன்னு ஒரு இடம் இருக்கு. இந்த இடம் ஓகேங்களா?
ஓகே.
இந்த இடத்துல நம்ம டெய்லியும் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு ஜவ்வாதோ பர்ஃப்யூமோ இல்லை ரோஸ் வாட்டர் ஸ்ப்ரேயோ சம்திங் ஒரு வாசனை திரவியம் வந்து இந்த சுக்கிரமேட்டில் லைட்டாக அப்ளை பண்ணிட்டு, நம்ம அப்ளை பண்ணுறப்பவே நம்ம என்ன நமக்கு தேவை, எதுக்காக அப்ளை பண்ணுறாங்கன்றது மைண்டில் அந்த எண்ண அலைகளை ஓட விட்டுட்டு இதை அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கையெடுத்து இப்படி ஒரு சாமி கும்பிடுற மாதிரி கையெடுத்து இவங்க ஒரு மெடிடேஷன் மூடில் என்னெல்லாம் அவங்களுக்கு நடக்கணும்னு நினைக்கிறாங்க, எப்படியெல்லாம் பெயர் பாராட்டு புகழ் இருக்கணும், என்ன மாதிரி வெல்தியான லைஃப் இருக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்களோ அது ஒரு 2 நிமிஷம் ஒரு இன்டென்ஷன் வச்சுட்டு அவங்க கிளம்பி போய் அவங்களோட வேலையை பார்க்க போகலாம்.
ம். ம். ஓகே. ம். ம்.
ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸாக இது இத்தனை நாள்னு கூட கிடையாது, இது டெய்லியுமே வந்து இந்த ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இவங்களுக்கு நல்ல புகழும் கிடைக்கும்.
ஓகே.
அதே மாதிரி பண வரவுலையும் ரொம்ப பெட்டராக இருக்க ஆரம்பிக்கும்.
ஓகே. ஸோ டெய்லியுமே வந்து நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி ஸோ இந்த சுக்கிரமேட்ல வந்து
சுக்கிரமேட்ல வந்து பர்ஃப்யூம், ஜவ்வாது, வாசனை திரவியம் ஏதாவது ஒன்று ஒரு வாசனை திரவியம் இந்த இடத்துல அப்ளை பண்ணும். ஏன்னா இது வந்து சுக்கிரன்னாலே வந்து பண வரவு கொடுக்குறவர், ஒரு நல்ல அழகை கொடுக்குற, ஒரு தேஜஸை கொடுக்குறவர்.
ஓகே. ம்.
ஸோ அந்த எனர்ஜியை நம்ம அட்ராக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த பரிகாரம் பண்ணுறோம். அப்படி பண்ணுறப்போ நமக்கு அந்த இப்போ சொன்ன எல்லா பணம், புகழ், பெயர், பாராட்டு இதெல்லாம் ரொம்ப ஃபேவரபுளாக நடக்க ஆரம்பிக்கும்.
Okay ma'am. இப்போ பொதுவாக வந்து வாசனை திரவிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்ம வந்து நிறைய கெமிக்கல்ஸுமே வந்து யூஸ் பண்ணுறோம்.
ம் ம்
ஜவ்வாது அப்படிங்கிறது இயற்கையான ஒரு விஷயம்.
ம்
ஸோ இது ரெண்டுக்குமே வந்து எதை அதிகமாக யூஸ் பண்ணலாம்? ஸோ அதிக பலன் கொடுக்குற மாதிரி எது?
இல்லை, எதுவுமே நேச்சுரல் ஃபார்ம்ல இருக்கிறது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்.
ம்.
எல்லாருக்குமே வந்து அந்த நேரத்துல ஜவ்வாது இருக்காது. ஸோ மொத்தத்துல பர்ஃப்யூம்ல கூட இப்போ நிறைய ஆர்கானிக் பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் இருக்கு.
ஓகே.
ஸோ ஆர்கானிக் பர்ஃப்யூம்லாம் கிடைச்சதுன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். பட் இது நேச்சுரல் ஃபார்ம்ல இருக்கிறதெல்லாம் வந்து யூஸ் பண்ணால் இன்னும் பெட்டர். சந்தனமே வந்து ஒரு இன்னும் சந்தனம் அப்ளை பண்ணுறது அதுக்கு மேலே ஹையஸ்ட் சூப்பர் ரெமெடி இது.
ஓகே.
ஏன்னா சந்தனமும் வந்து குரு பகவானுக்கு உண்டானவர்.
ம்.
குரு பகவான்னாலே பெரும் பணம் அப்படின்றது தான் மீனிங்கே அவருக்கு. ஸோ அவரும் அப்புறம் சுக்கிரன், இது ரெண்டோட காம்பினேஷன் இதுக்கு மேலே பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். ஸோ வாசனை திரவியம் அப்ளை பண்ண முடியலன்னா தாராளமாக சந்தனம் வந்து இந்த இடத்துல அப்ளை பண்ணால் அதுவும் ஒரு வாசனை திரவியம் தான் எப்படி பார்த்தாலுமே.
ஓகே. கண்டிப்பா. ஆ.
ஸோ அது மஞ்சளாகவும் இருக்குது, குரு பகவானோட காரகத்துவமும்.
ம்.
ஸோ ரெண்டோட காம்பினேஷன் இன்னும் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணும்.
Okay ma'am. பொதுவாக வந்து இந்த lucky கலர் அப்படிங்கிறது ஸோ இந்தந்த இவங்களுக்கு இந்த பிறந்த தேதியில பிறந்தவங்களுக்கு இந்த lucky கலர் வந்து நல்லா இருக்கும், நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் நாங்கள் இப்போ ரீசெண்டாக கேள்விப்பட்டோம் ஒவ்வொரு கிழமைக்குமே வந்து lucky கலர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஸோ வாரத்தில் 7 நாட்களுக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய lucky கலர் ஏதாவது சொல்ல முடியுமா மேம்?
ஓகே, இப்போ 7 நாளுமே வந்து கிரகங்களோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான்.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு மண்டே அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா மண்டே வந்து ஒயிட், ஆஃப் ஒயிட்டு இந்த கலர் ஷேடு யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
ஏன் வந்து ஒயிட் மண்டே யூஸ் பண்றோம் அப்படின்னா, மண்டே வந்து சந்திரனோட எனர்ஜியில சம்மந்தப்பட்டது, சந்திர பகவானோட இது.
ம்.
ஸோ சந்திரனோட எனர்ஜி அதோட கலர்ஸே வந்து இதுதான்.
ஆ.
அப்போ அந்த கலர்ல இருக்கப்போ இந்த மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் ஒரு மைண்டு ஃபோக்கஸ்டாக ஆரம்பிப்பாங்க, ஒரு கான்சென்ட்ரேட்டடாக இருக்கும் அவங்களோட மைண்டு தெளிவாக ஒரு இந்த வேலை செய்யணும் அப்படின்னா அந்த ஒரு ப்ராப்பராக ஒரே வேலையை தெளிவாக செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் மைண்டு வேற இதுக்கு போகும், ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் வந்து குறையும்.
ம். ஓகே.
ஸோ அதுக்கு மண்டே அன்னைக்கு ஒயிட், ஹாஃப் ஒயிட் இது ரெண்டு கலருமே பெட்டராக இருக்கும்.
ஓகே.
அடுத்தது டியூஸ்டே அன்னைக்கு ரெட் கலர், சிகப்பு கலர் யூஸ் பண்ணலாம், அது ரொம்ப ஃபேவர் பண்ணும்.
ம். ஓகே.
அடுத்தது வந்து புதன்கிழமை அன்னைக்கு க்ரீன் கலர் யூஸ் பண்ணலாம், இது புதன் பகவானோடது. ஸோ க்ரீன் கலரு, அப்புறம் க்ரீன் கலரும் யூஸ் பண்ணுறப்போ அவங்க விநாயகர் வழிபாடும் வந்து பண்ணுறாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி வியாழன்கிழமை வந்து எல்லோ கலர், அதுவும் இப்போ கல்யாண தடைகள்லாம் நிறையா போயிட்டுருக்கு அப்படின்றவங்க வியாழக்கிழமை எல்லோ கலர் ட்ரெஸ்ஸஸ் யூஸ் பண்ணுறப்போ அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக அந்த தடையும் வந்து நீங்க ஆரம்பிக்கும்.
ம். ஓகே.
அடுத்தது வந்து வெள்ளிக்கிழமை வந்து பிங்க்கு, லைட் பிங்க்கு, பிங்க் ஷேடெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு.
ம்.
ஏன்னா இது சுக்கிரனோடது, மகாலட்சுமி அம்சத்தோடது.
ஓகே. பொதுவா இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான பேர் இந்த மஞ்சள் கலர் தான் அதிகமா யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மங்களகரமா இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஸோ
ஸோ நீங்க அப்படியே ஆப்போசிட்டா பிங்க் கலர் வந்து யூஸ் பண்ண.
பிங்க், ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரனுக்கு சம்மந்தப்பட்டது. ஸோ அவருக்கு பிங்க் ஷேடு இதெல்லாம் இன்னும் நமக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும்.
ம். ஓகே.
வியாழக்கிழமை தான் நம்ம மஞ்சள் யூஸ் பண்ணுவோம், அது வந்து குரு பகவானோடது.
ம். ஓகே.
ஸோ அது வெள்ளிக்கிழமை ஏன் வந்து மஞ்சள் யூஸ் பண்ணுறாங்கன்னா, இப்போ வெள்ளிக்கிழமை வந்து ஒரு பூஜை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு 2 in 1 பரிகாரமாகவே ஆகி போயிடும்.
ம். ஓகே.
ஸோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எல்லோ கலர் ட்ரெஸ் யூஸ் பண்ணிட்டு இதில் பார்த்தா பஞ்சாங்கம்ல பார்த்தா வந்து கிரக ஓரைகளோட காலம் இருக்கும்.
ம். ஓகே.
அதில் வந்து குருவோட டைம்ல ஒரு பூஜை பண்றாங்க. அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குரு ஹோரையில எல்லோ கலர் ட்ரெஸ் யூஸ் பண்ணிட்டு ஒரு வேலைக்காக போறாங்க அப்படின்னா அது ஃபேவரபுளாக இருக்கும்.
ம். ஓகே.
பட் நம்ம இப்போ காமனாக அப்படியே ஹோல் டேக்கு பார்க்குறப்போ அந்த அன்னைக்கு பிங்க் ஷேடு வந்து ரொம்ப ஃபேவர் பண்ணும்.
ம். ஓகே. ஸோ ஆ.
ஸோ இது வெள்ளிக்கிழமைக்கு. அடுத்தது வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமைக்கு வந்து பிளாக், சனி பகவானோடது. ஸோ பிளாக் கலர் ட்ரெஸ்ஸஸ் வந்து யூஸ் பண்ணலாம்.
ம்.
அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து ஆரஞ்சு ஷேட் ட்ரெஸ்ஸஸ் வந்து யூஸ் பண்ணலாம். இது சூரியனோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணக்கூடியது.
Okay ma'am. ஆனா பொதுவா அந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கணும்னு தான் பார்ப்பாங்க.
<laughs>
ஸோ இந்த ஒரு நாள் இந்த கலர் போட்டு ட்ரெஸ் போட்டு என்ன பண்றதுன்னு தெரியல.
வீட்டில் இருக்க டிஷர்ட்லாம் வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு ஓவராலாகவே சொல்கிறேன்.
ஓகே.
ஸோ வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ் வந்து இல்லை நைட்டி யூஸ் பண்ணுறாங்க, டிஷர்ட் பேண்ட் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஆரஞ்ச் ஷேடில் யூஸ் பண்ணலாமே.
ஓகே. ஸோ அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல எஃபெக்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பொதுவாக நமக்கு பிடிச்ச நபர் கூட நமக்கு கல்யாணம் ஆகணும், நம்ம நேசிச்ச ஒருத்தர் கூட நமக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த லவ் மேரேஜுக்கு ஜாதக பொருத்தம் பார்க்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையும் இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது நான் நேசிச்ச ஒருத்தர் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருக்கு, சில தடங்கல்கள்லாம் வருது அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது இதை சரி பண்ணக்கூடிய டிப்ஸ் ஏதாவது இருக்கா?
ஓகே, இப்போ லவ் மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, இப்போ லவ் பண்ணிட்டு இருக்காங்க, பர்டிகுலராக அந்த பர்சன் கூட எந்த பிரச்சனைகள் தடங்கல்கள் இல்லாமல் மேரேஜ் ஆகணும்னா இந்த பரிகாரம் பண்ணலாம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பேப்பரில் அந்த பேப்பரோட கலர் வந்து பிங்க் கலரில் இருந்தாலும் ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா பிங்க் எனர்ஜியை வந்து லவ் ரிலேஷன்ஷிப்கே உண்டு பண்ணது.
ஓகே. ம்.
ஸோ அந்த பிங்க் கலர் பேப்பரில் 656 இது ஏஞ்சல் நம்பர்.
ம்.
இந்த நம்பரை எழுதி அவங்க ரெண்டு பேர்த்தோட பேர், யார் லவ் பண்ணிட்டு இருக்காங்களோ பொண்ணு பேர், அந்த பையன் பேர், ரெண்டு பேர்த்தோட நேமை வந்து அதில் எழுதிட்டு இது கூட சப்போஸ் அவங்க கிட்ட இருந்துச்சுன்னா ரோஸ் குவாட்ஸோட தம்பிள்ஸ் இல்லை பிரமிடு என்ன பேட்டர்ன் கூட இருந்தாலும் அதுவும் வந்து இந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓ. ம். ஓகே.
பிரமிட் பேட்டர்ன் வச்சுருந்தாங்கன்னா இந்த பேப்பருக்கு மேலே பிரமிடை வைக்கணும், இல்லை தம்பிள்ஸ் வச்சுருந்தாங்கன்னா பேப்பருக்கு மேலே ஒரு குட்டியாக இருக்கும் அது கூடயே வைக்கணும்.
ம். ஓகே. ம்.
ஸோ இப்படி பண்ணிட்டு இல்லை எதுவுமே இல்லைனாலும் இது பண்ணாங்கனாலே இந்த நம்பர் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒர்க் ஆகும்.
ம்.
656 இந்த நம்பர் எழுதிட்டு தான் அவங்களோட பேர் போடுவாங்க.
ம்.
சப்போஸ் ரேக்கி சிம்பிள்ஸ் தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னா இந்த சிம்பிள்ஸும் அந்த பேப்பரில் ஃபுல்லாக தீட்சை எடுத்த சிம்பிள்ஸ் எல்லாம் ட்ரா பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ இந்த பேப்பரை அவங்களோட பில்லோ கடியில் கண்டினியூஸாக 27 டேஸ் வந்து வச்சுட்டு எப்பெல்லாம் தூங்க போகிறாங்களோ அப்போ வந்து இந்த விஷயம் நடக்கிற மாதிரி ஒரு இன்டென்ஷன் வைக்கணும்.
ம்.
அதே மாதிரி எப்போ எந்திரிக்கிறாங்களோ இந்த விஷயம் நடக்கிற மாதிரி இன்டென்ஷன்ஸ் வச்சுட்டு எந்திரிக்கிறப்போ அந்த 656 ஏஞ்சல் நம்பரோட பிளெஸ்ஸிங்ஸும் சேர்ந்து நமக்கு ரொம்ப அழகாக இவங்களோட மேரேஜ் பண்ணுறதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும்.
ம். ஓகே.
அதுக்குண்டான நெக்ஸ்ட் லெவலுக்கு போக ஆரம்பிப்பாங்க. இது நடந்திருக்கு, இது நான் சொல்லி ஒரு பொண்ணு தான் ஃபாலோ பண்ணாங்க. ஸோ அது நல்லா அமைஞ்சு வந்தது அவங்களுக்கு.
ஓகே. ஓகே. ஸோ அப்போ யார் யாரெல்லாம் வந்து காதல் திருமணத்தில் பிரச்சனையோ இருக்கோ, ஸோ அவங்க வந்து இந்த டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் எல்லாமே விலகிரும் அப்படிங்கிறது.
ஆமா ஆமா. ஆ ம்.
ஸோ இன்னொன்று, நம்ம இப்போ ஜென்ரலாக அந்த காலத்தை விட இந்த காலத்தில் வந்து இந்த குழந்தை இன்மை பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கு மேம். ஸோ எல்லாருமே வந்து தனக்குன்னு ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக வந்து ஏறி இறங்குறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஒரு தீர்வுக்கு இந்த பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா மேம் உங்களுக்கு?
இப்போ குழந்தையின்மை பிரச்சனைக்கு இவங்க பெண் தெய்வங்களை வேண்டது அவங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணும்.
ம்.
அந்த ஒரு விஷயம் பண்ணலாம். அதே மாதிரி பெண் தெய்வங்கள்ல மகாலட்சுமி தெய்வமும் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மாதுளைம்பழம் இருக்குல்ல, மாதுளம்பழம், பொம்கிரனேட், இதை வந்து இதோட பிக்சர் அது ஹாஃபாக கட் பண்ண மாதிரி சும்மா கூகுளில் சர்ச் பண்ணாங்களே நிறைய கிடைக்கும்.
ம். ஓகே.
அந்த மாதுளம்பழமோட பிக்சரை வந்து அவங்க தூங்குற ரூம்ல மேற்கு பகுதியில் இருக்க வாலில் ஸ்டிக் பண்ணிட்டு டெய்லியும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தூங்கி எந்திரிக்கிறப்போ அந்த மாதுளம்பழத்தோட பிக்சர்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த ரொம்ப எவ்வளோ தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்காம லேட் ஆகிட்டே இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இது ஃபேவரபுளாக ஆக ஆரம்பிக்கும்.
ம். ஓகே. ம்.
அதே மாதிரி கன்சீவ் ஆனதுக்கு அப்புறமும் குழந்தை ஹெல்த்தியாக பொறுக்கிறதுக்கு இதை பார்க்க பார்க்க ரொம்பவே பெட்டராக இருக்கும்.
ஓகே. ஸோ என்ன காரணத்துக்காக?
இது வந்து மேற்கு பகுதியில் இருக்கணும்.
ம்.
இது என்ன காரணத்துக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இது அகைன் நம்ம மகாலட்சுமியோட சம்பந்தப்பட்ட ஒரு காரகத்துவம் தான் இந்த மாதுளைன்றது.
ம். ஓகே.
அதே மாதிரி மேற்கு பகுதியில் இருக்கிறப்ப அந்த பகுதியும் வந்து சில எனர்ஜிஸை கொடுக்கறது தான்.
ம்.
ஸோ அந்த இடத்துல இதை பார்க்க பார்க்க இது ஒரு வாஸ்து டிப்பு.
ம்.
வாஸ்துல எல்லாம் எப்படி இந்த பொருள் வந்து இந்த இடத்துல வைங்க, இந்த டைரக்ஷன்ல இது வைங்க அப்படின்னு சொல்றோம்ல, இதுவும் வாஸ்துவோட சம்பந்தப்பட்ட ஒரு பரிகாரம் தான்.
ஓகே. ஓகே.
இந்த மேற்கு பகுதியில அவங்க கண் பார்வை பட பட அதுவும் அந்த மாதுளம்பழத்தோட பிக்சர்ஸ் பார்த்தாலே போதும்.
ம்.
ஸோ அது பார்க்க பார்க்க கூடிய சீக்கிரத்துல குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா ஏற்படும்.
பொதுவாக நமக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா அதற்கு சில அர்த்தங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகுற மாதிரி கனவு கண்டுச்சுன்னா ஸோ அதுக்கு ஏதோ ஒரு அபசகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறந்தவர்கள் நம்மளோட கனவுல வந்தாங்க அப்படின்னா அவங்க ஏதோ நம்ம கிட்ட சொல்ல வராங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா அவருக்கு வந்து பண வரவு அதிகமா இருக்கும் அப்படின்னா என்னென்ன கனவுகள் மேம்?
ஓகே, இந்த கனவெல்லாம் சூப்பரான பண வரவை கொடுக்கும்.
ம்.
என்னென்ன கனவுனா, இது வந்து நம்ம கனவு காணணும்னு நினைச்சு இல்லை, நம்ம தூங்க போறப்ப நம்மளோட தாட்ஸ் அப்படி இருக்கும், அதுல வர்றது வேற. இது வந்து எதிர்பார்க்காத விதமா இந்த விஷயங்கள் அவங்களோட கனவுல வரும். ஸோ அடுத்த நாள் வந்து அவங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும்.
ம்.
அதுல எந்த மாதிரி கனவெல்லாம் நல்ல பண வரவு வரப்போகுதுன்றத ஹிண்ட் பண்ணக்கூடிய கனவுகள் அப்படின்னா, நிறைய மழை வர மாதிரி, பயங்கர மழை வந்து வந்துட்டு இருக்கு, வீட்டுக்கு வெளியே நிறைய மழை வருது அப்படின்னு கனவு காண்றதும் வந்து பண வரவு அவங்களுக்கு நல்லா குறிக்கும்.
ம். ஓகே.
அதே மாதிரி ரெட் கலரும் எல்லோ கலர் ஃப்ளவர்ஸ் வந்து நிறைய பார்க்குறாங்க அப்படின்னா அதோட கனவும் வந்து நல்ல பண வரவை கொடுக்கும்.
ம். ஓகே.
அதே மாதிரி கோயில்களோட பிக்சர்ஸ், கோயில்களில் வந்து அவங்க பார்க்குற மாதிரி, தூரத்துல கோயில் அங்கே இருக்கு அந்த பக்கம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அதுவும் வந்து நல்ல பண வரவை கொடுக்கும்.
ம்.
அதே தூக்கத்துல வந்து ஒரு அழகான பொண்ணு பிரைடல் மேக்கப்ல நல்லா ரெட் கலர் சாரி கட்டி நிறைய வளையல்லாம் போட்டு ஃபுல்லாக லிப்ஸ்டிக்லாம் போட்டு நல்ல ஒரு பிரைடல் லுக்கில் இப்போ கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற ஒரு மேக்கப் இருக்கும்ல, அந்த ஒரு பிரைடல்ல அது ரெட் கலர் சாரி கட்டி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா அதுவும் வந்து நல்ல பண வரவை கொடுக்கக்கூடிய ஹிண்ட் நமக்கு.
ஓகே. ஓகே. ஓகே.
ஸோ இதெல்லாமே ரொம்ப ஃபேவரபுளாக அவங்களுக்கு அந்த கனவு காண்டதுக்கு அப்புறம் அந்த ஒரு இது பார்ப்பாங்க.
ஓகே சார், இப்போ நீங்க சொன்ன எந்த கனவுமே எனக்கு இன்னும் வந்தது இல்லை. ஸோ மேபி இதுக்கப்புறமா
அதே மாதிரி நிறைய பணம் சேவிங்ஸ் பண்ற மாதிரியும், நம்ம வந்து பணம் எண்ணிட்டு இருக்கு, இந்த எண்ணிட்டு இருக்கோம், அந்த ஒரு இந்த பணத்தை வந்து இதுக்காக வைக்கிறோம், இந்த பணத்தை இதுக்காக வைக்கிறோன்ற மாதிரி அந்த கனவு ஒரு டிஸ்கஷன் மாதிரிலாம் வந்துச்சுனாலும் அதுலயும் வந்து பண வரவு நல்லா வர ஆரம்பிக்கும்.
ஆ ம் பொதுவாக நம்ம ஒரு வேலை செய்ய போவோம், அது ஏதாவது ஒரு விதத்துல வந்து தடங்கல் ஆயிடும். ஸோ இல்லை அடுத்து அதற்கான முயற்சிகள் எடுப்போம், அதுவும் வந்து தடைபடும். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்து முயற்சிகள் எடுக்கும் போது சில தடைகள்லாம் வருதுல்ல. ஸோ அந்த தடைகள் நீக்கி நான் என்னோட வேலையில வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா அதற்கு ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
இதுக்கு பண்ணலாம். இந்த தடையெல்லாம் தீர்றதுக்கு பம்கின் சீட்ஸ் இருக்குல்ல, அந்த 7 பம்கின் சீட்ஸ் கால்குலேட் பண்ணி 7 பம்கின் சீட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க.
ம்
அந்த 7 பம்கின் சீட்ஸை உங்களோட பூஜை அறையிலையோ இல்லை கோயிலுக்கு போயிட்டு வர முடிஞ்சதுன்னா டெய்லியும் கோயிலுக்கு போயிட்டு வரீங்கன்னா எடுத்துட்டு போயிட்டு எடுத்துட்டு வரலாம்.
ம்
இல்லைன்னா 7 டேஸ்க்கு உங்களோட பூஜை ஷெல்ஃப்லேயே அந்த 7 பம்கின் சீட்ஸை வந்து ஒரு காப்பர் பாத்திரத்தில், காப்பர் பவுலில் இல்லை காப்பர் சொம்புல வந்து போட்டு 7 டேஸ் அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த 7 பம்கின் சீட்ஸை வந்து எடுத்து இவங்களோட பாக்கெட்டில் இவங்க என்ன வேலைகளுக்காக போகிறாங்களோ போயிட்டு வராங்க, நான் டெய்லியும் நான் போயிட்டு வரேன், இந்த வேலை நடக்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கும்ல, ஸோ அவங்க கூடயே வச்சுட்டு 7 டேஸ் அவங்க கூட இந்த பம்கின் சீட்ஸ் வந்து ட்ராவல் பண்ணும்.
ஓ ம் ம்
பண்ணிட்டு 7 டேஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு அரச மரத்துக்கூடயோ இல்லை வேப்ப மரமாக இருக்கலாம், ஒரு டிவைன் ட்ரீஸ் கோயிலில் இருக்கக்கூடிய மரங்கள், ஸோ அந்த மரத்துக்கு கீழே இவங்களோட வேண்டுதல் எல்லாம் வச்சு அந்த மரத்துக்கு கீழே போட்டுட்டு வரப்போ இவங்க கிட்ட இருக்க எல்லா தடங்களுக்கு உண்டான நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் ரிமூவ் ஆகும்.
ஓகே. ம் ம்.
இவங்களுக்கு எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கும். அப்போ அந்த தடை நீங்கி வர வேண்டிய பணம் வர்றது, நடக்க வேண்டிய காரியங்கள் நல்லபடியாக நடக்கிறது, இதெல்லாம் நடக்கும்.
இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள்ல ஏகப்பட்ட விதைகள் வந்து இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஸோ பர்டிகுலராக ஏன் நம்ம பூசணி விதை வந்து எடுத்துக்கணும்?
பூசணிக்காவோட கலர் வந்து ஆரஞ்சு கலர்ல இருக்குல்ல, ஆரஞ்சு கலர் வந்து சூரிய பகவானோடது.
ம்
ஸோ சூரிய பகவானோட எனர்ஜிஸை அட்ராக்ட் பண்றதுக்கு தான் நம்ம இது பண்றோம்.
ம் ம்
ஏன் வந்து மரங்களுக்கு போய் வைக்கிறோம் அப்படின்னா, மரங்கள் வந்து ரொம்ப மரங்கள்னாலே வந்து இப்போ ஒரு வருஷம் 2 வருஷத்துல எல்லாம் உருவாகாதுல்ல. அரச மரம்னா என்ன, ரொம்ப வருஷம் பழைய வருஷத்தோட ஒரு மரம் தான்.
கண்டிப்பா.
ஸோ சூரியன் கூட கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப நம்மளோட அப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ், முன்னோர்கள் பெரியவங்களோட அப்பா இந்த மாதிரி ஸ்தானத்துல இருக்கவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் தான்.
ம் ம்
ஸோ இதை பம்கின் சீட்ஸை வந்து சூரியனோட தான் அகைன் குறிக்குது. நம்ம வெளியே போற காரியம் தடையில்லாம நடக்கிறதுக்கு. இந்த மரங்களும் வந்து நமக்கு நம்மளோட முன்னோர்களை தான் வந்து குறிக்குது. ஸோ இந்த இதோட பிளெஸிங்ஸ் அதோட பிளெஸிங்ஸு இது ரெண்டும் வந்து சேர்ந்தது தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவல்ல நமக்கு தடை நீக்கி நமக்கு ஒரு வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய பரிகாரம்.
ஓகே. ஸோ இந்த பரிகாரம் ஒரே நாள்ல செஞ்சு முடிக்கலாமா, இல்லை இதற்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்?
முடியாது, இது 7 டேஸ் தான் நம்ம பூஜை ஷெல்ஃபில் வைக்கிறது 7 டேஸு, நம்ம கூட வச்சிருக்கிறது 7 டேஸு, இதுக்கே 14 டேஸ் ஆகும்.
ஓகே. ஆ.
ஸோ 14 டேஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து எப்போ போய் மரத்தில் வைக்கிறோமோ அப்போ தான் இந்த பரிகாரம் முடிக்கிறதா கணக்கு. 15 டேஸ் ஆகும்.
ஓகே. ஸோ மொத்தமாக 15 நாட்களில் இந்த பரிகாரம் வந்து செஞ்சு முடிக்கலாம்.
ஆமாம்.
ஸோ ஓகே, ரொம்ப தெளிவான வந்து விளக்கங்கள். ஸோ எல்லாருக்குமே வாழ்க்கையில் அன்றாட நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்னென்ன மாதிரியான எளிமையான பரிகாரங்கள் அப்படி இருக்குது அப்படிங்கிறது அதற்கான தெளிவான விளக்கம். ஸோ எதற்காக ஒரு பரிகாரம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸ் என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.